இல்லை என்னடா இது?
பிறக்கு தின்னு முண்டை எதை தின்னுக்கிட்டே வர வர்றீங்களா?
வழுதுப்பி குறமான்களே ஒரு மாண்டர காணீரோ நீங்களே. வழுதுப்பி குறமான்களே ஒரு மாண்டர காணீரோ களை தப்பி எதற்கு கணக்கு தப்பி களை தப்பி எதற்கு கணக்கு தப்பி சிந்தை மயக்கம் என்ற சித்தத்தை என்று வழுதுப்பி குறமான்களே ஒரு காணீரோ நீங்களே.
நீங்களே.
ஒத்தேரு வாங்கி தாரே, ஒரு உடம்பு தட்டும் தாரே, ரெண்டு பேரும் ஒத்திக்கிட்டு வாங்க நம்ம ஓட பக்கம்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்
ஓட பக்கம் அந்த ஆளு கூட நான் நக்கறது காடி இருக்கேன்.
சின்ன புள்ள செவத்த புள்ள சிங்காரமா வந்த புள்ள,
ஆடியா ஆடியா
சின்ன புள்ள செவத்த புள்ள
ஓடி ஒரு ஆட்டத்தை. சின்ன புள்ள சிவத்த புள்ள சிங்காரமா வந்த புள்ள. ஓ ஓடு ஓடு. என்ன அப்படி அந்த பிள்ளை? டேய்
ஒத்த ரோசா
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒடுத்தி மயிலாட வந்தாளா.
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
பேசாம நீ பப்புன்னு ஓட்டுரு. ஏய் சரி அருமையா வேடு வர என் தங்கச்சியா தெரியும் சொன்னீங்களே, இவ்வளவு நேரம் ஆடுறீங்களே, இது என் தங்கச்சியாக்க?
அதானே.
இது யாருக்கு அந்த பண்ணுவாங்க?
ஏன் உள்பாவல பாத்தியா? நாசமத்து போறவன ஏன் பாவனையா பாடுறா
டேய்
டேய்
நடுவட்ட பையன்.
ஏ சேலமா இந்த வேற வேற அந்த பிள்ளைய அந்த அம்பு வச்சிருந்தா நின்று.
வேடு வர என் தங்கச்சி கூப்பிடுறேன், ஓரம் மனசுக்காங்க தங்கச்சி.
சென்னையில ஒரு சம்பவம், இதே மாதிரி சென்னையில ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஐயா முய்யா குய்யா முய்யா குய்யா முய்யா ஐயா.
ஆடை முழுது நனைய நனைய மல்லை அடிக்குதோடி, ஆசை வெள்ள வழிய வெளிய வெடிக்குதோடி.
நினைவு வந்து மனதில் குறை கொடுத்ததடி. ஆமா மாமா, ஆமா மாமா, ஆமா மாமா,
ஆடை முழுது நனைய நனைய மலை அடிக்குதடி. நெஞ்செல்லாம் நினைவு வந்த மனதில் நின்று குறை கொடுத்ததடி.
ஆமாம்மா, ஏய் ஆமா மாமா, ஏய் ஆமா மாமா.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரி.
பூமுகம் மலர ஈஹி
செய்தேனே நான் உன்னை அடைய.
புன்னகை புரிவாயே பூமழை பொழியே.
நலம் கருதாத
தலைவாணி வாழ்க,
உன்னை போல் உடல் கொண்டாட பொங்குது பொங்குது இன்ப கனவு
அழகே நீ வருக. தொங்குது தொங்குது என்ன கனவு? ஓ
ஆணி மழுது நனைய நனைய மல்லிகை வெள்ள மல்லிகை மல்லிகை அள்ளி எடுக்குது. மல்லிகை மயங்கி மயங்கி கதை படிக்கிறடி உன்னை நினைவு வந்து மனதில் நின்று.
குரல் கொடுக்குதடி. அம்மா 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 அம்மா. தங்கச்சி, நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காரு.
அண்ணா எதுக்கு வந்திருக்காரு?
ஆமா,
வேடுவர் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு வந்திருக்காரு? எதுக்கு?
மானங்கட்டு வந்திருக்கிறாரு.
மானங்கெட்டா?
ஆமா, நமக்கு தெரிஞ்ச மானம் கட்ட ஒருத்தி தானே தங்கச்சி.
மான் கேட்டு
அண்ணா மானை கேட்டு மானை பார்த்தீங்களா?
மான கேட்டு வந்திருக்காரு. ஆ பார்க்கலத்தா, பார்த்திருந்தா தான் அண்ணன் அவர்கிட்ட புடிச்சு கொடுத்துருப்பேல.
பொய் சொல்லக்கூடாது. ஏய்
கருணை நிறம் கண்ணா, உன்னை காணாத கண்ணில்லையோ.
வாங்க,
அந்த ஆறு மணியை நெருங்கிருச்சுன்னா கொஞ்சம் பித்த அடி அப்படித்தான்
மண்டகறி வேணுமா? மண்டகறி
யாருக்கு?
ஆகும்.
இங்க வா.
மண்டகறி வேணுமா?
மானை பார்த்தியா?
இல்ல, மானம் பார்க்கலையே,
பார்க்கல, ரெண்டு பேரும் பார்க்கல.
இருங்க பா
பார்க்கல.
பார்க்கல
இருங்க பாத்து
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்
சொல்லிட்டோம்.
வாங்க போலாம்.
வாங்க போகலாம். மண்டக்கறி வேணுமா? வேணாமா? மண்டை
தங்கச்சி.
ஆ
இப்ப சக்காலத்தை நான் உள்ள ஊட்டி போறேன், இவ தொல்லை தாங்க முடியாது.
நீ உள்ள விட்டு போய் என்ன ஒரு ஜோலியும் பார்க்க மாட்டேன், சும்மா அமுக்கிட்டு தான் கிடப்பேன்.
நீ சித்தி வேற எப்படி கண்டாலே முண்டை பேசாம
மூதேவி வாயா, மூதேவிக்கு பிறந்த மூதேவி.
வேடு வரங்க, வருக வருக, வேடு வர வருக.
வேடு வர இதே தங்கச்சி.
முத வரவு நல்வரவாகவே இருக்கட்டும்.
இப்பதான் முழிச்சிருக்காப்ல.
கண்ணால் காண்பது போய், காதா கேட்பது போய், தீர விசாரிப்பதை எப்படி இருக்காங்க. அதற்கிடங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான அண்ணனும் சரி, அன்பான அழகான தோழியிடம் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டேன். நீங்க தேடி வரதா சொல்ல போறமான் இந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு. வண்ண தமிழகத்தின் வளமை நுழைவாமல் வரவேற்ற தலைவியே வருகை என்று தங்களை வரவேற்ற பொழுதிலும் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரங்க வறுமலையில் அழகான ஒரு மான் கூட்டமா கட்டழகு பெட்டை மானை கண்டேன். பார்த்த உடனே அந்த மானை பிடிக்கல அப்படின்னு போனேன். போகும்பொழுது அந்த மான் என்ன பார்த்த உடனே எங்கேயும் போகாம என்னையே சுத்தி சுத்தி வந்தனால இந்த மான்குட்டியை கைப்பிடியால் கைப்பிடிச்சு போலாம் அப்படின்னு காத்திருக்கிறேன். இடத்திற்கு தலைவின்ற முறையில் உங்கள்கிட்ட அனுமதி கேட்கிறேன். அனுமதி கொடுத்தீங்கன்னா அந்த மான்குட்டியை பிடிப்பதற்கு எனக்கு வந்து கொஞ்சம் உதவியா இருந்து நீங்க வந்து செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உதவியா இருக்கு. ஆ
அதனால என்னுடைய மான் எப்படி மான் அப்படின்றத எடுத்து சொன்னேன்னா, எண்ணத்தில் நலம் இருந்தால் இன்பமே எல்லோர்க்கும், என் மானை தந்திடுவாய் அம்மான் எந்தன் பெண்மானே. ஆ ஆ கண்ணால் கண்டேன் பின்னால் சென்றேன், கண்ணால் கண்டேன் பின்னால் சென்றேன், முன்னால் சென்றது என் மானே. அன்னாள் சொந்தம் என்னால் பந்தம் என்றால் ஆசை கொள்வேனே. அம்மான் எந்தன் பெண்மானே, அம்மான் தந்தது இம்மானே, அம்மான் எந்த பெண்மானே, என் அம்மான் தந்தது மானே. கணையில் சிக்காது என் வலையில் சிக்காது, நீ பார்த்து தந்தால் நல்லது.
கனையில் சிக்காது, இது வளையில் நீக்காது, எதிர்பார்த்து இருந்தால் இருக்குது.
வலையில் சிலையில் குழியில் கணையில் பிடிக்க எனக்கு தெம்புண்டு, கையால் பிடித்து மெய்யால் அணைத்தால் தந்தால் இன்பம் எனக்குண்டு.
அம்மா எந்தன் பொன்மானே, அம்மா எந்தன் பொன்மானே,
அம்மான் எந்தன் பெண்மானே, என் அம்மான் தந்தது இம்மானே. அரங்கில் நின்றாலும் என் அருகே சதிராடும், ஆளோளம் பாடி விளையாடும்.
அருகே வந்தாலும் என் அருகில் நின்றாலும் ஆளோளம் பாடி அழைக்கின்றது.
அன்பும் பண்பும் அழகும் கொண்டு அரிதாய் கிடைத்தது என் மானே, பண்பாய் நீயும் கொடுத்தாள் என்று உலகம் மகிழும் தன்னாலே. அம்மான் எந்தன் பெண்மானே, அம்மான்
அம்மா எந்தன் பெண்மானே.
அம்மான் எந்தன் பெண்மானே, என் அம்மான் தந்தது இம்மானே. அப்படி அழகுடைய மான், அற்புதமான மான், உள்ளத்தை கவர்ந்த மான், காவியத்தில் சிறந்த மான், என் கண்களுக்கு எட்டிய மான். இந்த மான்குட்டியை பிடிக்கணும், பிடிக்கிறதுக்கு நீங்க தலைவின்ற முறையில் அனுமதி கொடுப்பீங்க அப்படின்றதாக உங்களுடைய அனுமதிக்காக காத்திருக்கிறேன். அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த மான்குட்டியை கைப்பிடியா கைப்பிடிச்சு இந்த இடத்துல இருந்து அப்படியே கூட்டி போலான்னு நினைக்கிறேன்.
வந்த உடனே தெளிவாக சொல்லிட்டு நீங்க தேடி வந்த மானிங்க இல்லைன்னு. அதற்கப்புறம் மானுடைய பெருமைகளை பற்றி சொல்றதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு சிறந்த விடுவருக்கு அழகு மானை பார்த்த உடனே பிடிச்சிருக்கணும். வேட்டையாடக்கூடிய தத்துவமே அதுதானே. ஒன்று கொண்டு வா அல்லது கொண்டு வான்னு இருக்கிறாங்க. உயிரோட பிடிச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா அடிச்சாது பிடிச்சிருக்கணும். இப்படி எதையுமே பண்ணாம என்கிட்ட பேசி நேரத்தை வீணடிக்கிறதுக்கு பதிலாக வேறு வனத்துக்கு போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளை உங்க மான் உங்களுக்கு கிடைக்கலாம் இல்லையா?
அம்மா, மானை பிடிக்கிறது ஒண்ணு கொண்டு வா, இல்லை கொண்டு வா, உண்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா காசிக்கும் காஞ்சிக்கும் எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப காசி எங்க இருக்கு, காஞ்சி எங்க இருக்கு? ஆனா பார்த்துட்டு ஒரு சின்ன பையன் சொன்னானா, காசிக்கும் காஞ்சிக்கும் ஒரு இன்ஜனா தாங்க தூரம், நடுவில் உள்ள இன்ஜனாவை எடுத்தோம்னா அதுவும் காசி தான் அப்படின்னாங்களாம். அதே போல அதாவது கோவலனை கொன்று வா இல்லை கொண்டு வா அப்படின்னு சொன்னதுனால ஒரே ஒரு எழுத்து தான் கொண்டு வா அப்படின்னதுனால கொலை செஞ்சு அவனை என்னன்னு கேட்டீங்கன்னா கோவலனை கொண்டுட்டாங்க. அப்படி இருக்க ஒரு எழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல வந்து எல்லாமே மாறி போயிடும்.
ஆமா,
அதனால இந்த இடத்துல என் மான்குட்டி இருக்கு அப்படின்றத நான் சொல்லும் பொழுது நீங்க உங்களுடைய மான் தானங்க, உங்களுக்கான உரியதானங்க, இந்தங்க எடுத்துக்கோங்க, இல்லாட்டி பிடிச்சுக்கங்கன்னு ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா அது போதும். ஏன்னு கேட்டீங்கன்னா கொடுத்தவர்கள் பலர் உண்டு, கொடுப்பவர்களுக்கென்று தனி பெருமையும் உண்டு.
சரி.
இப்படி கொடுத்தவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் ஏகலைவனாகப்பட்டவன் தன்னுடைய கட்டவரலை வெட்டி கொடுத்தான் குருநாதர் கேட்டார்ன்றக்காக. ஏகலைவன் என்ன பண்றாரு, துரோணாச்சாரியார் வந்து கட்டவரலை கேட்ட உடனே உடனே வெட்டி கொடுத்தான். மறுகணம் கூட எதுவுமே யோசிக்காம. என்ன காரணம்? குருநாதர் இல்லையா, மானசீக குரு. அப்ப மானசீக குரு கேட்டுட்டாருன்றக்காக வெட்டி கொடுத்தான். வெட்டி கொடுக்கக்கூடிய மனமன் வந்து வேடுவருக்கு இருந்தது. அப்ப வேடுவனுக்கு பண்பு இருந்ததுனால உடனே வெட்டி கொடுத்தான். அதே போல தனக்கு அரிதாக கிடைத்த நெல்லிக்கனியை தான் வாழாவிட்டாலும் தமிழ் வாழணும்னு அவ்வை மூதாட்டிக்கு கொடுத்தான் அதியமான். ஏன்னு கேட்டீங்கன்னா அதியமான் வந்து இந்த கனி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மிக அபூர்வமான கனி. இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மரத்துல ஒரு கனி மட்டும்தான் இருக்கும். இப்ப இந்த ஒரு கனி எங்க இருக்கு அப்படின்னா ஒரு மலை உச்சி மலையில, அந்த மலையிலிருந்து அடிவாரத்துல பாத்தீங்கன்னா மலை சரிவுல கீழே அடியில இருக்கும். அப்ப அடியில இருக்க அந்த கனியை வந்து பறிக்கணும்னு தான் வந்து நீண்ட நாட்கள் உயிர் வாழணும்னு நினைச்சேன். அதனால வந்து அந்த பள்ளங்கள்ல இறங்கி சறுக்கல்ல இறங்கி உடனே அந்த கனியை வந்து பறிச்சுட்டு மறுபடியும் மேலே வந்து நடந்து வர வழியில தான் கிழவியை பார்க்குறான். அப்ப அவ்வை மூதாட்டியை பார்த்த உடனே அவ்வை மூதாட்டி பசியில நடந்து வரதை பார்த்துட்டு, பாட்டி என்ன பாட்டி உங்களுக்கு என்ன செய்யுது, ஏன் மயக்கத்தோடு வர்றீங்க, பசி அப்படின்னு சொன்ன உடனே வச்சிருந்த அந்த கனியை கொடுத்தான். நம்ம நாட்டியும் பரவாயில்ல, அவ்வை மூதாட்டி தமிழ் வந்து நீண்ட நாட்கள் வாழுமே அப்படின்றதுனால அது கொடுக்கக்கூடிய மனம் வந்து யாருக்கு இருந்தது? அப்ப மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய், ஒன்றும் இல்லாட்டி செய் அல்லது செத்துமடி. இப்படிலாம் இருந்தாலும் கூட என்னுடைய மான் வந்து நேற்று வந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் நேற்று வந்தே பிடிச்சிட்டு போயிருப்பேன். ஒருவேளை நாளைக்கு வந்துருந்துச்சுன்னா நாளைக்கு வந்து பிடிச்சிருக்கலாம். இன்னைக்கு வந்திருக்கிறதுனால தான் இந்த மானை வந்து கடவுள் எனக்காக இன்னைக்கு உருட்டி திரட்டி ஒரு சிற்பமாக செய்து அதுக்கு உயிர் கொடுத்து தாமரை போன கண்ணங்களை வந்து என் மானுக்கு இருந்து, அதே போல வேல்விழி வியல்விழி கயல்விழி என்றாலும் என்னுடைய மான்விழி வந்து வண்டு விழிகளைப் போல, கோவை பழங்களை போன்ற இதழ்கள், அழகான வெண்சங்கு கழுத்து, நடந்தால் நடையழகு, காவியத்தில் என் மானுக்கு ஈடு இணை இந்த பூமியிலே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட மானுமா. அதனாலதான் நான் கேட்கிறேன்,
லேகியை வித்து முடிச்சாச்சா?
என்னது
இவ்வளவு நேரம் லேகியை வித்தியப்பா, வித்து முடிச்சாச்சா?
அது? அது உங்களுக்கு கொடுக்கல அப்படின்றக்காகத்தான் நான் சொன்னேன்.
காது கேட்குமா கேட்காதா?
என்ன காது கேட்க முடியாதுனால நினைக்கிறேன்.
காது கேட்குமா கேட்காத? வந்த உடனே என்னையா சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
மான் இல்லைன்னு சொன்னேன்ல.
மான் இருக்குன்னு நான் சொன்னேன்ல,
அவங்க அவங்களும் கொடுத்தாங்க, இவங்க அவங்களும் கொடுத்தாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் இருந்தா தானே கொடுக்க முடியும்.
இருக்கிறதுனால தானே வந்து கேட்கிறேன்.
என்ன இருக்கு?
மான் குட்டி இங்கதான் இருக்கு, இந்த இடத்துல நிக்குது.
எங்க இருக்கு? இல்லையே. எங்க நிக்குது?
இங்க பாருங்களேன், நிக்குது பாருமா. நான் கீழே பார்த்த உடனே கீழே பாக்குது, நான் சுத்தி பார்த்தா சுத்தி பாக்குது.
நான் மேல பார்த்தேன்னா மேல பாக்குது.
என்ன ஏங்க எனக்கு ஒன்றும் தெரியல?
நான் என்னம்மா உங்களுக்கு தெரியல?
தெரியலையே.
நல்ல மன தெரியலையா?
ஆஹா தெரியல.
நல்லா பாருங்களேன், நல்லா என் கண்ணை பாருமா, என் மான் குட்டி தெரியும்.
என்ன கருமம், அதை அதை பார்க்க மாட்டோம் தானே இங்கிட்டு திரும்பி இருக்கிறேன்.
இங்க பாருங்களேன், பார்க்கும் பொழுது தெரியாது, பார்க்க பார்க்கத்தான் தெரியும்.
ஆ சரி, எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைன்றேன்.
என்ன தெரியலன்னு அவசியம் இல்லைங்க. கே ஒரு பொருளை கேட்டு வந்தாங்கன்னா கொடுக்கணும்ன்ற எண்ணம் இல்லை இல்லையா?
பேச்ச குறைங்க. மான் இல்லைன்னு இருக்கிறேன்.
இங்க பாருங்களேன், அதாவது பச்சை மரத்துல ஆணி அடிச்சது மாதிரி நச்சுன்னு இருக்கணும் பேச்சு.
ஆமா.
அதே போல குற்றாலத்துல போய் அருவியில குளிக்காம கொலா அடி தண்ணியில வந்து குளிச்சது மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ சரி. ஆ ஆ நல்லா சொல்றிய உதாரணம்.
அம்மா நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? என் மான் குட்டியை நீ மறைச்சு வச்சுக்கிட்டு இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்டுட்டு நான் சும்மா அப்படியே வந்த வழியில போயிருவேன்.
ஆ
நீங்க நினப்பு.
உங்க மான்குட்டியை நான் எதுக்குங்க வச்சுக்கிற போறேன்? நான் ஆசைப்பட்டேன்னா ஏழு மான் என்னுடைய காலடியில கிடக்கும். ஏழு அண்ணன்மார்கள் வேட்டையில சிறந்தவங்க இருக்கும் பொழுது உங்க ஓவியமான வச்சுக்கிட்டு இல்லை சொல்ல அவசியம் எனக்கு கிடையாது.
ஏழு மான் இருந்தாலும் என்னுடைய மானுக்கு நிகர் இந்த பூமியில கிடையாதுன்னு சொன்னேன்ல.
என்னையோ மானு, என்ன மானு, என்ன மானு?
அம்மா என்ன மானு? அழகான புள்ளி மானு.
புள்ளி மானு.
துள்ளி வந்துச்சு, துள்ளி வந்துச்சு நினைச்சீங்களே.
எல்லா மானுக்கும் புள்ளி இருக்கும்ல.
எல்லா மானுக்கும் புள்ளி இருக்கிறது, ஆனா என்னுடைய மானுக்கு புள்ளி ஒரே ஒரு புள்ளி தான்.
ஆ வேற பிடிக்குது. ஆ ஒரு புள்ளியா?
ஒரே ஒரு புள்ளி, ஒரு புள்ளி உடைய மானு. மத்த மான்களுக்கு தேகமெல்லாம் புள்ளியா இருக்கும், ஆனா என் மானுக்கு ஒரே ஒரு புள்ளி தான்.
ஆ ஆமா. ஐயா அது எப்படி ஒரு புள்ளி இருக்கு? நல்லா இருக்காதே.
நீங்க வேற, அந்த ஒரு புள்ளி நடுவில் இருக்கிறதுனாலதான் நச்சுன்னு அழகா தெரியும், அச்சு வச்சது மாதிரி இருக்குமா.
ஆ எப்படி? ஆ ஆ பரவாயில்ல, நல்லா தான் பேசுறீங்க.
அப்படிப்பட்ட மானு. ஆமா,
நீங்க பார்த்த உடனே பிடிச்சிருக்கலாம்ல.
பார்த்த உடனே பிடிக்கலான்னு நினைச்சனே, இப்படி அழகுடைய மான வந்த உடனே பிடிச்சோம்னா அந்த மான் குட்டி நினைக்கும், வந்த உடனே வேலையை முடிச்சுட்டு கூட்டிட்டு போயிட்டாரே இப்படி அப்படின்னு என் மான் நினைச்சிடக்கூடாது.
ஆ
அதனால மானை பார்த்த உடனே எனக்கு என் மான் மேல கொஞ்ச நேரம் விளையாடணும்னு ஆசை.
ஆ ஆ
அதனால என் மானை பார்த்தா என்னோட விளையாடணுன்றதுக்காகவே அப்படியே அங்கிட்டு நடக்குது, இங்கிட்டு நடக்குது, அப்படி இங்கிட்டு இருந்து அங்கிட்டு தாவுது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு தாவுது.
ஆ அப்ப நான் சொல்றதை கேளுங்க.
என்ன
மான் அது பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கட்டும், நீங்க போயிட்டு வாங்க.
எங்க எங்க போக சொல்றீங்க நீங்க கேக்குறேன்.
எங்கேயாவது போங்க, எனக்கு என்ன. போங்கங்க.
என்னுடைய மானுமா இருக்கு.
மான் இருக்குல்ல, மானை பிடிக்கணும்னு வேட்டையாடுறதுக்கு அம்பெடுத்துட்டு வர தெரியுதுல்ல.
அம்மா
அப்ப மானை பார்த்த உடனே பிடிக்க தெரியணும்ல.
மான பிடிக்கிறதுன்னு தெரிஞ்சதுனாலதான் வந்து நிக்கிறேன். ஏன் கேட்டீங்கன்னா அம்பை காட்டி இது வந்து பாத்தீங்களா, இதை காமிச்சு நீட்டுனேனா, இதை காமிச்சு நீட்டுன்னு நினைச்சிங்களே, இங்க வா அப்படின்னா உடனே என்ன பண்ணு தெரியுமா, என் பின்னாடியே வந்துடான்.
ஆ என்னாகும்? ஆ ஆ
அப்படியே இதை காமிச்சு நில்லுன்னா அப்படியே நிற்கும்.
ஆ
இதை உட்காருன்னு சொன்னேன்னு நினைச்சுங்களேன், இப்படி வச்சுட்டு இப்படி உட்காரு அப்படின்னா உடனே அப்படியே உட்காந்துக்கிறான்.
ஆ
இப்படிப்பட்ட ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு சிலிமுகத்தை கையில வச்சுக்கிட்டு இந்த மான்குட்டியை ஏன் எப்படி பிடிக்க நினைச்சேன்?
அப்புறம் ஏன் அதை பயன்படுத்தல? ஏன் கையால பிடிக்க முடியுமா?
கைப்பிடியால பிடிக்க நினைச்சோமா? முடியும்ல,
வேகமாக ஓடக்கூடியது மான்.
முடியுமா?
எப்படி கையால பிடிக்க முடியும்?
ஏன் பிடிக்கலையா?
யார் பிடிச்சா?
சிவபெருமான் பிடிக்கலையா?
அவர் பிடிப்பாருங்க, அவர் தெய்வம் இல்லையா?
சரி, அவர் பிடிக்கிறான்னா நாங்க பிடிக்க முடியாதா?
நீங்க சாதாரண மானிட பிறவேந்துக்கிட்டே எப்படி பிடிக்க முடியும்?
முடியும்ன்றதுனாலதான் வந்து நிக்கிறேன்.
ஆ முடியும்.
அம்மா அம்மா தன்னம்பிக்கை, யானைக்கு பழம் தும்பிக்க, மனிதனுக்கு பல நம்பிக்கை.
தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை
அப்ப நம்பிக்கையோட இருந்தோம்னா ஒண்ணு முயற்சி, பயிற்சி, அதுக்கப்புறம் வெற்றி.
ஏனுங்களேன், உங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. என் வேலையை கெடுக்காம நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா வந்த வழியை பார்த்து போயிடுறீங்க. டைமாச்சுட்டாங்க. மானுக்குரிய அடையாளத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
மானுக்குரிய அங்கலட்சண அடையாளங்களை. காயாத கடல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே. ஆ, ஆ,
காயாத கனல் போயே கவனேந்தி விளையாடும் கலையினமே.
காயாத கடல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே. தேயாத நிலவு போல் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே. தாயாகி மாமனை
தாயாகி மாமனை
கண்டது போல் புன்னுருவல் செய்தாலும் தலை சாயாதமான் நல்ல ஜாதிமான். ஆ ஆ ஆ ஆ பாயாதமான் தலை சாயாதமான்
பாயாதமாள் தாளை சாயாதமாள் பாயாதமாள்.
காணல் வனமாய் செழித்தாளும் புள்ளி பாயாதமான். கற்பனை கிட்டாத ஒரு அற்புத புதுமையோடு காலத்தில் அயலொட்டி கன்னி பருவமோடு பாயாதமான். கனியில் படாத நிலையிலே மெய் காதல் உழாவும் வலையிலே, கனியில் படாத நிலையிலே மெய் காதல் உள்ளம் கனியவே மனமகிழவே பல திண்ணத்தை மறந்து வனத்தில் வசி பாயாதமான்.
இது காதல் கொள்ளாத வலையிலே
பாவன வீதியில் தீவிரமாகவே காவல் வருந்திடும் சுந்தரமான்.
பாவன மீதிலே தீவிரமாகவே காவல் புரிந்திட சுந்தரமான்.
கலவை கந்தல கதம் பபாலை கமழும் அழகிய செவ்வனமான். கங்கண கனகன வென்று முழங்கும் சுதங்கை சுதங்கும் சுதந்திரமான். கலங்காது ஆ
கலங்காது
கலங்காது கலையை கண்டு மயங்காது, கலங்காது கலையை கண்டு மயங்காது, மனமும் தயங்காது மறைந்து பதுங்காது மதியும் தவறாது எதையும் அறியா அனுதினமும் திணைக்காவல் புரிந்தால் அமுத கலை குமுதமலை பொழில் விடிடும் எழில்வது வாடாதமான் கண்டதுண்டோ வள்ளி உந்தன் பார்வையிலே பார்வையிலே. மான்வர கண்டதுண்டோ
ஒரு மாந்தரை கண்டதுண்டு
பசும் பொன் போன்ற நல்மேனி,
பசும்பொன் போன்ற மேனி.
பொன் போன்ற நல்மேனி புவி தண்ணி துலங்கிட அழகிய மான்வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
குளிர் தாங்க முடியல. ஏங்க இது மானுக்குரிய அடையாளமா?
நான் தேடி வந்தது மானே அல்ல,
ஆ அப்புறம் என்னேவா
உன்னைத்தான். ம்
அரா
மரியாதையை ஓடி போயிருங்க, எங்க அண்ணனை கூப்பிடுவேன்.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நீயும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
பாட்டு பாடவா
பார்த்து பேசவா,
பறந்து செல்லவா. அப்படியே
மேகவண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேடையெல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே. மேகவண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேடையெல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே. பக்கமாக வந்த பின்னு வெக்கமாகுமா, இன்னும் பார்வையோடு பார்வை சே தூது வேண்டுமா. பாவை அல்லவா ஒரு பாடம் சொல்லவா, நீயும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா.
பாட்டு பாடவா பேசவா.
பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. அங்கமெல்லாம் தங்கமான மங்கைய போல நடை நடை போடுதம்மா பூமியின் மேலே.
எல்லாம் தங்கமான மங்கைய போல நனே அன்னமடை போனதம்மா பூமியின் மேலே. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா? இந்த காதலிக்கு தேனிலவி ஆசை இல்லையா? பாவை அல்லவா ஒரு பாடம் சொல்லவா? நீயும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா?
பாட்டு பாடவா பார்த்து பேசவா
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா?
அண்ணா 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 அண்ணா
ஏய் தங்கச்சி, உன்னை யார் எழுத்து பேசுறது?
அண்ணா, என்னை ஏத்து பேசலடா, என்னை தான் தேடி வந்திருக்கேன்னு சொல்றாரு.
பின்பு யாரு
என்னைய
யார் சொன்னா?
அவரு.
எது இப்பதான் டைட்டா மாத்தி வந்துருக்கு.
ஏய் அவரு.
தங்கச்சி, இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்ன?
நமது குலக்கடவுள் முருகப்பெருமானை நீ வணங்காதான் காரணம்.
எந்த எந்த குறை இருந்தாலும்
குன்றிருக்கமெல்லாம் குமரன் இருப்பான். இப்பொழுது குமரன் இருக்கின்றான். நீ முருகப்பெருமானை கூப்பிடுறா, வணங்கிரு.
வணங்கிறவா? நீயும் சேர்ந்து வணங்குனா
குடும்பத்தோட கோயந்தா போடுவா. எங்க கவலைப்படுற?
உன்னை பாடும் தொழிலன்றி வேறு இல்லை.
நம்மை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. முருகா முருகா
முருகா முருகா உன்னை உன்னை
முருகா, நம்மை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. முருகா முருகா
முருகா
முருகா.
கற்பனையில் வருகின்ற பொற்பதமே வந்து கருணையின் வடிவான அற்புதமே.
அமுதம் விளையில் பொற்பதமே உந்தன்
கருணையின் வடிவான
அற்புதமே
சிலையாக
சிலையாக நிற்பவனே.
திருநீரின் அருள் வென்ற
முருகா முருகா,
உன்னை பாடும் வேறு இல்லை.
நம்மை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. முருகா முருகா
வள்ளி, வேடுவனாக வந்ததும் நானே. உமக்கு வேண்டிய வரங்களை என்னிடம் கேள்.
சுவாமி பிராணநாதா, எல்லாம் தங்களுடைய திருவிழா தானா?
வள்ளி. ஆம்.
எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
என்ன வரம்?
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரை முதலில் அழைக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
நாடும் நாட்டு மக்களும் எப்போதும் இறை வழிபாடுகள் செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக வருகின்ற இடர்கள் துன்பங்கள் அனைத்தும் களைந்து எப்போதும் இன்பமான வாழ்வினை வாழ்வார்கள் என்றாலும் கூட வள்ளி தெய்வானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன்.
ஊரும் பழனியப்பா, உன் பேரும் பழனியப்பா. ஊரும் பழனியப்பா, உன் பேரும் பழனியப்பா. ஆறுதலை பேசுகின்றோம், ஆறுதலை சாமியப்பா. வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு மனம் இருக்கும். வாழ்வுக்கு துணை இருக்கும்,
வடிவேலுக்கு துணை இருக்கும்,
உந்தன் காலுக்கு விழி இருக்கும், அது கருணையில் வழி நடக்கும்.
பழனியப்பா,
உன் பேரும் பழனியப்பா.
ஆறுகடல் நீந்தி வந்தோம்,
ஆறுதலை தாருமப்பா. மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும்.
மனமென்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும்.
கந்தா உன் காலடிக்கே காவடிகள் ஓடி வரும்.
ஊரும் பழனியப்பா,
உன் பேரும் பழனியப்பா. ஆறுதலை பேசுகின்றோம், ஆறுதலை சாமியப்பா.
அழகன் முருகன் என்றாள் அவனின் தலைவன் என்போம். அழகன் முருகன் என்றாள் தமிழின் தந்தை என்போம். முருகன் குழந்தை என்றாள் தமிழில் தந்தை என்போம். ஊரும் பழனியப்பா, பேரும் பழனியப்பா, ஆறுதலை பேசுகின்றோம், ஆறுதலை சாமியப்பா.
அவன்
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு அழகான
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
துட்டு பெருக வேணும், ஞான தங்கமே
ஒரு
பகவானே சுகடுபட்டு
மாறாது கீதமுடனே
ஸ்ரீராம ரூபமுழகு நித்தே
மங்களம்
ராஜீவ நயனதியாயி
ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய சுபமங்களம்.
சுபமங்கலம். டி டி சங்கரதாஸ் சுவாமிக்கு.
வாழ்க வாழ்க.
இதுவரை இதுவரை.